வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
டோக்கியோவில் உள்ள ஹனேடா விமான நிலையத்தில் 379 பயணிகளோடு தரையிறங்கிய ஜப்பான் ஏர்லைன்ஸ் 516 விமானம் கடலோர காவல்படைக்கு சொந்தமான விமானத்துடன் மோதி தீப்பிடித்து எரிந்தது. விமானத்தில் பயணித்த அனைவரும் மீட்கப்பட்டுள்ளதாக விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதியில் நிலுவையில் உள்ள பல பணிகளை விரைந்து முடிப்பது சம்பந்தமாகவும் திருச்செங்கோடு தொகுதி வளர்ச்சி சம்பந்தமாகவும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுடன் KMDK பொதுச் செயலாளர் Ereswaran MLA அவர்கள் நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் நதி ராஜவேலுடன் ஆலோசனை மேற்கொண்டனர். திருச்செங்கோடு நகராட்சி தினசரி சந்தை முன்பு நடைபெற்று வரும் கழிவுநீர் கால்வாய் கட்டுமான பணிகளை KMDK MLA அவர்கள் ஒப்பந்ததாரர் மற்றும் திருச்செங்கோடு நகராட்சி உதவி பொறியாளர்களுடன் நேரில் பார்வையிட்டார். திருச்செங்கோடு ஒன்றியம் கருவைப்பம்பட்டி ஊராட்சி திருநகர் காலனி பகுதியில் கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேலாக அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக இருந்த பாதாள சாக்கடை திட்ட பணியினை நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் KMDK MLA அவர்களின் சீரிய முயற்சியினால் தற்போது பணி நடைபெற்று வருகிறது. அப்பணியினை Ereswaran MLA அவர்கள் மற்றும் திருச்செங்கோடு PRD RIGS நிறுவனங்களின் நிர்வாக இயக்குநர் பரந்தாமன் அவர்கள் நேரில் பார்வையிட்டார். கோவை 54வது வார்டுக்குட்பட்ட இந்திரா கார்டன் பகுதியில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் மழைநீர் வடிகால் கட்டுவதற்கான பூஜை வார்டு கவுன்சிலர் பாக்யம் தனபால் தலைமையில் நடைபெற்றது. திருச்செங்கோடு ஒன்றியம் ஆண்டிப்பாளையம் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் KMDK MLA அவர்கள் ஊராட்சி மன்ற தலைவர் ஆதிநாராயணன் அவர்களுடன் பார்வையிட்டார். திருப்பூர் புறநகர் மாவட்டம் காங்கயம் கிழக்கு ஒன்றியம் நத்தக்காடையூர் மாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு வள்ளிக்கும்மி நிகழ்ச்சி மாநில பொருளாளர் KKC Balu அவர்கள் தலைமையில் மாவட்ட செயலாளர் சக்திவேல் முன்னிலையில் நடைபெற்றது. ராமேஸ்வரம் பாம்பன் அருகே கடல் சுமார் 500 மீட்டர் தூரம் வரை உள்வாங்கியதால் மக்கள் பெரும் அதிர்ச்சி. பாரதிதாசன் பல்கலை பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்க தனி விமானம் மூலம் திருச்சி விமான நிலையம் வந்தடைந்த பிரதமர் நரேந்திர மோடி திருச்சியில் புதிய இரண்டாவது விமான நிலைய முனையத்தை திறந்து வைத்தார். வெங்காய விலை சில்லறை விற்பனையில் 30% குறைந்தது. விரைவில் ஏற்றுமதி மீதான தடையை மத்திய அரசு நீக்க உள்ளதாக வெங்காய வியாபாரிகள் தகவல். அடுத்த 5 IPL தொடர்களுக்கான டைட்டில் ஸ்பான்சருக்கான ஆரம்ப ஏல விலை 1780 கோடி ரூபாயாக நிர்ணயம் செய்தது BCCI.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.